கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்பெல்லாம் பாருங்கள், கடகராசிக்கு நான் நல்லது தான் சொல்கிறேன். யாராவது எனக்கு திரும்பவும் அதே பேரோட சொல்லக்கூடாது. நிறைய பேர் கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் செஞ்ச பாவம் சார், பெரிய நோய் எது தெரியுமா? வறுமை. வறுமை தான் உலகத்தின் பெரிய நோய். அந்த வறுமை எனும் விஷயத்தை இந்த சனி பகவான் கண்ணில் காட்டி விட்டார். கடகராசிக்காரங்களுக்கு எத்தனை நாள் காசு இல்லாமல் இருந்திருக்காங்க. டிட்வா புயல். இனி உலகத்தில் இந்த டிட்வா புயலை தான் நான் உதாரணமாக எடுத்துக்கலான் இருக்கேன். என்ன பில்டப்பு இது வரும்போது தமிழ்நாட்டுக்கு. பாவம் இலங்கையோ என்ன, 9ஆம் இடத்துக்கு சனி பகவான், 10ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை கடகராசிக்காரன் நண்பர் ஒருவர் டெய்லி 8000 வாக்கிங் போகிறேன், 8000 ஸ்டெப்பு 10,000 ஸ்டெப் போயிட்டுருக்கேன், பொறாமையாக இருக்குது, என்னால் முடியல, 10,000 ஸ்டெப் முடியல. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இப்பெல்லாம் பாருங்கள், கடகராசிக்கு நான் நல்லது தான் சொல்கிறேன். யாராவது எனக்கு திரும்பவும் அதே பேரோட சொல்லக்கூடாது. நிறைய பேர் கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் செஞ்ச பாவம் சார், கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் சொன்ன பாவம் எப்படி ஆயிடுச்சு அப்படி ஃபுல்லாக பர்சனலாலாம் எடுத்துக்கிறீங்க. நண்பர்களே, கிரகங்களினுடைய அமைப்பை சொல்லுவது மட்டுமே நமது பணி. அதில் உங்களுக்கு அஷ்டம சனி வந்தபோது கொஞ்சம் சொன்னேன், அவ்வளவுதான். அதுக்கே நீங்கள் இவ்வளோ ஹர்ட் ஆகுறீங்க. அவன் சென்னை புயல் அழிய போகுது, சுனாமி வர போகுதுன்னு சுற்றிட்டு இருக்கான். நீங்கள் இதுக்கெல்லாமா ஹர்ட்டாக வருது? மக்களை பயமுறுத்துகின்ற ஒரு விஷயம் கூட என் வாழ்வில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறத நான் ஒரு சத்திய பிரமாணமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை புரிந்து கொள்ளணும். ஜோதிடம் எனும் அருங்கலை மக்களுக்கு நன்மை செய்யவே, மக்களை பயமுறுத்த இல்லை என்பதில் எனக்கு ஆழமான நம்பிக்கை உண்டு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? 7 8 குடையவர். எப்படி 7 8 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 8 குடையவர்னா அஷ்டம சனி. அஷ்டம சனி 9ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே அஷ்டம சனியாக போனவர் 9ஆம் இடம் போய் புனிதரானார். இந்த சனி பகவான் புனிதமான கேடைட்டர். கடகராசிக்காரருக்கு ஜென்ம எதிரி யாருன்னா சனி தான். ஏன்னா 7 கூடியவன் 8 கூடையவன், 8 கூடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. அப்போ அந்த 8 கூடைய சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப ப்ராப்ளம் பண்ணார் உங்களை. கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டம்லாம் 1 இல்லை 2 இல்லை. ஐயா நான் வேலைக்கு வரலாமா வரக்கூடாதா அது தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினச்சா நமக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தன் கடை போடுறான், நம்மளை பிஸ்னஸ் பண்ணவே விட மாட்டேங்கிறான். நமக்கு வர்ற கிளைண்ட்டெல்லாம் அவன்கிட்ட போகிறாங்க. இந்த மாதிரி பிஸ்னஸ் மேன்லாம் நமக்கு வர்ற கிளைண்ட்டெல்லாம் வேறு போகுது. அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ப்ராஜெக்டை ஃபுல்லாக பண்ணதெல்லாம் நீங்கள் கடகராசிக்காரர்கள். இந்த ப்ராஜெக்டை கஷ்டப்பட்டு பண்ணது நான் சார், ஆனால் பிரிண்ட் அவுட் எடுத்து கையெழுத்து வாங்குறேன் இன்னொருத்தன். அப்போ என்ன ஆகுது, எனக்கு வர கிரெடிபிலிட்டி எனக்கு வரமாட்டேங்குது, என் உழைப்பெல்லாம் வீணாகுது அப்படிங்கிறது பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் 9ஆம் இடத்திற்கு சனி பகவான் வந்து இப்போ தான் ரிலீஸ் பண்ணார். முக்கியமாக தடைகள்லேருந்து வறுமையிலேருந்து ரிலீஸ் பண்ணார். உலகத்தின் நண்பர்களே, உலகத்தின் பெரிய நோய் எது சொல்லுங்கள்? உலகத்தின் பெரிய நோய், நான் உலகத்தின் பெரிய நோய் வறுமைங்க, வேறு எதுவும் கிடையாது. புற்றுநோய் ஒரு பெரிய நோயே கிடையாது. அல்லது உயிரை அழிக்கின்ற ஏதாவது ஒரு பெரிய நோயின்னு ஒன்று இருக்கா? கிடையாது. நான் சொல்கிறேன், உலகத்தின் பெரிய நோயின்னு அதெல்லாம் கிடையாது. அது அத்தனை நோயும் பணம் இருந்தால் மருந்து கொடுத்தா சரியாயிடும். ஆனால் உலகத்தின் பெரிய நோய் எது தெரியுமா?
வறுமை. வறுமை தான் உலகத்தின் பெரிய நோய். அந்த வறுமை எனும் விஷயத்தை இந்த சனி பகவான் கண்ணில் காட்டி விட்டார். கடகராசிக்காரங்களுக்கு எத்தனை நாள் காசு இல்லாமல் இருந்திருப்பேன் தெரியுமா சார்? நண்பர்களே, என் வாழ்வில் நான் சந்தித்த நிகழ்ச்சிகள் உண்டு. என் வாழ்வில் நான் சந்தித்த விஷயங்கள். உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி ஒரு 10,000 ரூபாய் பணம் இல்லை. ஒரு என் வாழ்வில் நான் சந்தித்த ஒரு விஷயம். டாக்டர் கேட்குறாங்க, பணம் இல்லை. அப்பொழுதுதான் பணத்துடைய விஷயம் எவ்வளோங்கிறத நான் உணர்ந்தேன். உலகத்தின் பெரிய நோய் நோய் அல்ல, பணம். எனக்கு வறுமை. பணம் மட்டும் இருந்ததுன்னா எத்தனை ட்ரிப்ஸ் வேணால் போடலாம். பணம் மட்டும் இருந்ததுன்னா ஐசியூவில் கூட தான் போய் அட்மிட் பண்ணுங்க, என்ன டாக்டர் ஒரு 3 நாள் அட்மிட் பண்ணிட்டு என்னை கிளியர் பண்ணி அனுப்புங்கன்னு டாக்டர்கிட்டே சொல்லலாம். ஆனால் அந்த 8க்குடையவன் 9ஆம் இடத்தில் இருந்து வக்கரம் பெற்றதால் மீண்டும் வறுமையை கொடுத்தார். இந்த சனி வந்த மாதிரி வந்தார் சார். அஷ்டம சனி போன மாதிரி போச்சு. எப்போ ஜூன் மாதம். அப்போ கூட அதுலேருந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. சில பேர் நண்பர்களே, வீட்டுக்குள்ளே அடிதடி நடக்கும். பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அடிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் அடிதடிலாம் சரியாயிடும். ஆனால் சரியானதுக்கப்புறமும் ஒரு மௌனம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன மௌனம் சொல்லுங்கள்? அது ஏன்னா அதுதான் காயம்பட்ட இதயம். என்ன காயம்பட்ட இதயம்? உடம்பு காயம்பட்டது, மருந்து கொடுத்துட்டீங்க, ரைட்டு. மனசு காயப்பட்டது என்னது? பேசிய வார்த்தைகள், நடந்த நிகழ்வுகள், அது அவ்வளோ சீக்கிரம் சிரிக்காது. அது என்னென்னா 9ஆம் இடத்துல. அதனால் சொல்கிறார் வள்ளுவர், தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுனா. வார்த்தைகளுக்கு மன்னிப்பு உண்டு, ஆனால் வார்த்தைகளை மறக்கலாம் முடியாது. அப்படி ஒரு விஷயம் இந்த உலகத்தில் கிடையாது. நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படி வேணா சொன்னேன்னா அதை நம்பாதீங்க. மன்னிச்சிருப்பான், மறக்கலாம் முடியாது. அதெல்லாம் சும்மா பேச்சு, மறந்துட்டேங்கிறதெல்லாம் அதெல்லாம் மறக்கலாம் மறக்காது. மனித மனம்ங்கிறது சூப்பர் கம்ப்யூட்டரோட மோசம். அதெல்லாம் எப்படிங்க மறப்பீங்க? எதுவும் மறக்காது. ஸோ அப்போ 8ஆம் இடத்துல இருந்த ஒரு 9ஆம் இடத்துல இந்த சொந்தக்காரன் தான் அந்த வீணா போனவன், நான் கஷ்டப்பட்டப்போ என்னை கைவிட்டவன் வந்தான், மறப்பீங்களா என்ன? அதெல்லாம் மறக்காது. ஆனால் அப்போ கூட சனி பகவான் அஷ்டம சனி ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னப்போ கூட சேம் இதே மாதிரி தான் இருக்குது. என் வீட்டில் ஒரு மகிழ்ச்சி இல்லையே, இனிமே வருங்க. காரணம் என்ன தெரியுமா? சனி வந்து நம்மளை பாடாப்படுத்தி அந்த டென்ட்டெல்லாம் சரியாக போய் இப்போ தான் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. டிட்வா புயல் போல், டிட்வா புயல். இனி உலகத்தில் இந்த டிட்வா புயலை தான் நான் உதாரணமாக எடுத்துக்கலான் இருக்கேன். என்ன பில்டப்பு இது வரும்போது தமிழ்நாட்டுக்கு. பாவம் இலங்கை வாழ் மக்களுக்கு என் கண்ணீர் அஞ்சலிகள். உலகின் பல பகுதியில் இருக்கவங்களுக்கு என் கண்ணீர் அஞ்சலிகள். நான் தமிழ்நாட்டை சொல்கிறேன். சென்னையில் வந்தப்போ இங்கே சென்னை வந்துடும், புயல் வரும்னு அங்கே திடீர்னு வலுவிழந்து போச்சு. அந்த மாதிரி தான் கடகராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கெல்லாம் நடக்கிற மாதிரி உங்களுக்கு நடக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஒரு பீதியிலே வச்சுருந்தாங்க. ஆனால் அது வலுவிழந்து போச்சு. உங்களுக்கு ஒன்றும் பண்ணலை. இனி சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். 9லிருந்து 9 10 11 பார்ப்பார். 9ஆம் இடத்துலேருந்து 7ஆம் பார்வையாக 3 பார்ப்பார். 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் பார்வையாக 6 பார்ப்பார்.
ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டத்தெல்லாம் பார்க்குறார். ஆக இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சனி பகவானுடைய பார்வை நிறைய நல்ல விஷயங்களை தருகிறது. பாயிண்ட் நம்பர் 1 லாபத்தை தருகிறது. பாயிண்ட் நம்பர் 2 உங்களுக்கு இதை தருகிறது. மூன்றாம் இடத்தை பார்த்து விட்டார். பாயிண்ட் நம்பர் 3 ஆறாம் இடத்தை பார்த்து உடம்பை சரி பண்ணுறார். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனார். சார் ஒரு 15 நாளாக சார் டெய்லி ஒரு 12 கிலோமீட்டர் வாக்கிங் போகிறேன். 15 நாளாக உடல் கண்ட மாற்றம் என்ன தெரியுமா? வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவு சுதந்திரத்தை நான் உணர்கிறேன். உடல் எப்போ உங்களுக்கு thanks சொல்லும் தெரியுமா? உடம்புக்கு நல்லது நீங்கள் கொடுத்தீங்கன்னா thanks சொல்லும். உடம்புக்கு கெட்டதுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது கஷ்டப்படும். இந்த மாதிரி தான் உடல் அவ்வளோ முக்கியம். உடல்னு ஒன்று இருந்தால் தான் உயிர்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் சாதிக்க முடியும். அப்போது என்ன, 9ஆம் இடத்துக்கு சனி பகவான், 10ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை கடகராசிக்காரன் நண்பர் ஒருவர் டெய்லி 8000 வாக்கிங் போகிறேன், 8000 ஸ்டெப்பு 10,000 ஸ்டெப் போயிட்டுருக்கேன், பொறாமையாக இருக்குது, என்னால் முடியல, 10,000 ஸ்டெப் முடியல. எப்படிங்க போகிறீங்க 10,000 ஸ்டெப்பு, என்னால் முடியல. அதான் சேலஞ்ச். இப்போ மொராத்தான் ஓட்டுறது அந்த மாதிரிலாம் உங்களுக்கு எண்ணங்கள் வரும். சைக்கிளிங் போகிறது போன்ற எண்ணங்களெல்லாம். முன்னெல்லாம் நடப்பயணமாவது பண்ணிகிட்டு இருந்தார். முன்னெல்லாம் என் மாமனார் கூட இங்கேருந்து போயிட்டு இருப்பார், பழனி வரைக்கும் வேளாங்கண்ணி வரைக்கும்லாம் போவார். வந்து நடப்பயணம் போவார். ஆனால் இப்போல்லாம் நடப்பயணமே போகிறதெல்லாம் ரொம்ப கம்மியாக போச்சு. நடப்பயணம்ங்கிறதே என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த உடல்நிலையை நீங்கள் பார்த்துக்கோங்க. முக்கியமாக வயிறு பெருங்குடலை பார்த்துக்கோங்க. கீழே போயிட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.